அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோடய பெரிய தங்கச்சி கல்யாணத்துக்காக வீட்டு வாசலில் பந்தல்லாம் போட்டாச்சு. நலங்கு வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது என்னோடய அம்மாவுக்கு பெரியப்பா பையன் எங்கள் மாமா வீட்டு வாசல்ல இருந்து எங்களை பார்த்துச்சு. அப்போது என்னுடைய ரெண்டு தங்கச்சியும் என் கூட தான் இருந்தாங்க. சின்ன தங்கச்சி அங்கே வெளியே தான் பந்தலில் இருந்துச்சு. ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறதுக்காக உள்ளே வந்துச்சு. அப்போது மாமா பார்க்கும்பொழுது நாங்கள் 3 பேர் லைனாக இருந்தோம். நான் உட்காந்துட்டு இருந்தேன், அவங்க 2 பேர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ மாமா சொல்லிச்சு, ஆரவல்லி, சூரவல்லி, அலங்காரவல்லி என்ன பண்ணுறீங்க 3 பேரும் அப்படின்ட்டு கேட்டுச்சு. தாத்தா அந்த டைம் அப்படி கிராஸ் பண்ணி போனாங்க. தாத்தாவை கூப்பிட்டிங்க பார்த்தியா, ஆரவல்லி, சூரவல்லி, அலங்காரவல்லி அப்படி லைனாக இருக்கிறாளுங்க பாரு, அது பார் அலங்காரவல்லி பார் எப்படிக்கிறா அப்படின்னு. யார் அப்படி சொல்லணும், அவங்க 3 பேரையும் தான். ஜெயா ஆரவல்லி, கல்யாணம் ஆக போகிறவ சூரவல்லி, சின்னவ அலங்காரவல்லி. சின்னவளை பாரு எப்போவுமே அலங்காரமாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நலங்கு வைக்கிறதுக்கெலாம் டைம் ஆகிடுவே எல்லாம் அதை எல்லாமே ரெடி பண்ணாங்க. நலங்கெல்லாமும் நல்லபடியாக வச்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே நம்ம வீட்டில் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கும் பொழுது அம்மா கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரும் பொழுது நான் கேட்டேம்மா, ஏம்மா மாமா எப்போ பார்த்தாலும் ஆரவல்லி, சூரவல்லி, அலங்காரவல்லின்னு எங்களை சொல்லுது ஏன் அப்படின்னா, அது ஒரு பழைய காலத்து படம், அதில் வந்து அக்கா தங்கச்சிங்க 3 பேர் இருப்பாங்க, அதில் அவளுங்க பேர் அதுதான், அதுக்கு தான் வந்து மாமா உங்களை அப்படி சொல்லுதுன்னு நானாக கேட்டுக்கிறது. அம்மா என்கிட்ட நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா இது எப்படி ஆச்சு, அது அப்படி உருவாச்சா அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறனே, அதுக்காக என் பேர் ஆரவல்லியா, சின்ன தங்கச்சி எப்போவுமே தலையெல்லாம் வாரிட்டு க்ளீனாக இருக்குதே அதனால் அதுக்கு அலங்காரவல்லி, நம்ம நடு தங்கச்சி வந்து அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து கரெக்டாக இருக்குமே, அதுக்காக சூரவல்லியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நானாக ஒரு அர்த்தம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதுதான் உண்மையான்ட்டும் எனக்கு தெரியாது, அது என்ன படம்னும் எனக்கு தெரியல. இது போல் தான் எங்கள் மாமா எப்போ பார்த்தாலும் எங்களை 3 பேரையும் பார்த்துச்சுன்னா இது போல் தான் சொல்லும். கல்யாணத்தை அன்னைக்கு நாளைக்கு, அதாவது நாளைக்கு கல்யாணம், இன்றைக்கி நைட்டே தான் மாப்பிள்ளை ஊரில் தான் அங்கே மண்டபத்தில் கல்யாணம்ன்ட்டு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான் அந்த ஊரும். அதுக்கு போகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது எங்கள் வீட்டு சைக்கிளில் வந்து ஏதோ ஒரு சேறு போல் ஏதோ ஆயிடுச்சு. அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க என்னுடைய ரெண்டு தங்கச்சியுமே. அப்போது பார்த்தா ரெண்டு பேருமே பேசிக்கல. பெரிய தங்கச்சியும் பேசலை, சின்ன தங்கச்சியுமே பேசிக்கல. வேறு ஒருத்தர் மூலியமாக இவங்க இப்படி வார்த்தைகளை பரிமாறிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு மாமா பார்த்துட்டு, ஐயா இந்த நேரத்தில் கூட இப்படி பேசாமல் இருக்கிறதா, ஏம்மா நாளைக்கு அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுது, இன்னமும் இதுக்கிட்ட பேசாமல் இருக்கிறியே, இதுக்கப்புறம் அது வேற நீங்கள் வேற மாதிரி ஆயிடுவீங்க தெரியுமா, ஏன் பேசாமல் இருக்கிறீங்க, பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி திட்டுச்சு. ஆனால் அப்போ கூட அது எங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லை. சாயங்காலம் பீரோ பாத்திரம்லாம் ஒரு வேன்லேயும், எல்லாருமே போகிறதுக்கு வேறு ஒரு வேனும் அப்பா ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹைட்டில் என்னை தூக்கி ஏற்ற முடியாதுன்றதுக்காக எனக்கு எங்கள் வீட்டில் இருந்தே கட்டை சேரு எடுத்துகிட்டு போயிருந்தோம். நான் சேர்லேருந்து வந்து கீழே விழுந்துருவணுன்னு சொல்லிட்டு அந்த வேனில் கயிறு கட்டிட்டு அந்த கயிறை வந்து சேரோடு கட்டிட்டு என்னை அதில் உட்கார வச்சுட்டு எனக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் நின்றுக்கிட்டாங்க. அதாவது நான் முன்னாடி வந்து கீழே விழக்கூடாதுன்றதுக்காக பீரோ சாமான் எல்லாம் போன வேனில் நானும் போயிட்டேன். அப்புறம் அவங்க எல்லாருமே வந்து வேறு இடத்துல இறங்கிட்டாங்க. நான் மட்டும் மண்டபத்தில் போயிட்டு என்னை நாங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போன சேரை அம்மா ஒரு இடத்துல போட்டுட்டு, அம்மா இங்கேயே உட்காந்துட்டுரு, நாங்கள் கோயிலாண்ட போகிறோம், கோயிலிருந்து தான் இந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், யாருமே இல்லை இந்த இடத்துல, பயமாகுது பார்க்கறதுக்கேன்னு. அம்மா இங்கேருந்து பார்த்தா அங்கே இருக்க வருவாங்க, எல்லோரும் வந்துன்னு போயிட்டுன்னு இருப்பாங்க, நானும் வரேன் இரு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னாங்க. அப்புறம் சொன்னேன், என்னை எங்கன்னா ரூம் உள்ள உட்கார வச்சிரு, இங்கெல்லாம் வேணாமா அப்படின்னு. இதுதான் உங்கள்கிட்ட வேணான்னு சொல்லுது, உட்காந்துரு நான் வந்துடுவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாமே பெண் அழைப்புன்றது போல் சொன்னாங்க. என்னை கிராஸ் பண்ணி தான் எல்லாருமே போயிட்டே இருந்தாங்க. நான் எல்லாரையுமே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என்னுடைய தங்கச்சியெல்லாம் அப்படியே மண்டபத்து உள்ளே போயிட்டாங்க. நான் கீழ் வாசல் வழியாக வேறு இடத்துல அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. என்ன மண்டபத்துக்கு மேலெல்லாம் இட்டுன்னு போகல, கீழ் வழியாக தான் ரூமில் போயிட்டு அங்கேயே சாப்பிட்டு எல்லாமே முடிச்சுட்டு மறுநாள் காலையில் தான் என்ன மேலே தூக்கிட்டு போனாங்க. கல்யாணம் எல்லாமும் பார்த்துட்டு எனக்கு வந்து நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல்ட்டு அது வேறு பொண்ணு அப்படின்றதெல்லாம் தெரியல. ஃபோட்டோ யார் ஃபோட்டோ எடுத்தாலும் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா வீட்டுக்கு எப்படா போவோன்றது போல் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு அது புது இடம், எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போது என்னை ஒரு மரத்தடியில் உட்கார வச்சுருந்தாங்க கிளம்புறதுக்காக. அப்போது என்னுடைய பெரிய தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படியே தேங்காய் பையோடு என்கிட்ட வந்துச்சு. அமைதியாக நின்றுச்சு. நானும் அமைதியாக இருந்தேன். ஏன்னா என்னோடய பெரிய தங்கச்சியும் என்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தில் என்னை ஒரு மாதிரி சொல்லிடுச்சு. நீ பத்திரமா இரு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். என்னுடைய பெரிய தங்கச்சிக்கும் எனக்கும் என்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.